வணக்கம். ஜீவனாம்சம் வழக்கு இந்து மேரேஜ் ஆக்டில் இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ் பர்மனன்ட் அலிமோனியில் குழந்தைகளின் பராமரிப்பு மற்றும் படிப்புக்காக மெயின்டெனன்ஸ் வழக்கு நீதிமன்றத்தில் பதிவு செஞ்சு ஜீவனாம்சம் கேட்க முடியும். ஜென்ரலாக சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மூலமாக நீதிமன்றத்தில் மெயின்டெனன்ஸ் வழக்கு பதிவு செய்யலாம். யாரெல்லாம் பதிவு செய்யலாம் அப்படின்னா, வயதான பேரண்ட்ஸ் தன்னைத்தானே பராமரித்து கொள்ள முடியாத தன் குழந்தைகளின் பராமரிப்புக்காகவும் படிப்பு செலவிற்காகவும் மனைவி கணவரிடமும் ஜீவனாம்சம் கேட்க முடியும். வயதான பேரண்ட்ஸ் அவர்களின் வாழ்வாதாரத்திற்காகவும் வேற எந்த வருமானமும் இல்லை அப்படின்ற காரணத்துக்காக தன்னுடைய பசங்க கிட்ட அவங்களோட ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு ஜீவனாம்சம் கேட்க முடியும். குழந்தைகள் தன் படிப்பு செலவிற்காக ஜீவனாம்சம் வழக்கு போடலாம். பிசிக்கலி சேலஞ்சாக இருந்தாலும் ஜீவனாம்சம் வழக்கு போட்டு பதிவு செய்ய முடியும். இதெல்லாம் C R P C one twenty five subsection ஒன்றில் கேட்க முடியும். இதெல்லாம் பேஸ் பண்ணி ஆஃப்டர் the verification judge ஒரு ஆர்டர் தருவாங்க. சப்செக்ஷன் த்ரீல இந்த ஆர்டரை மதிக்காமல் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மெயின்டெனன்ஸ் வழக்கு தொடர்ந்து ஒரு வருட காலம் வரை இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும். ஜட்ஜ் ஆர்டர் தரார் அப்படின்னா அந்த ஆர்டர் ஆன தேதியிலிருந்து மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஆர்டர் ஆன தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் மெயின்டெனன்ஸ் வழக்கு போட்டவர்கள் எந்த ஒரு அமௌண்ட்டையும் பெறல அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் எவ்வளவு நாளாக அமௌண்ட்டு கொடுக்கல, ஒரு வழக்கு தொடர்ந்து அவர் எவ்வளவு நாளாக அமௌண்ட்டு கொடுத்தாரு, இது வரைக்கும் முழுவதுமா தரலையா அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு வழக்கு போடும்போது அந்த பெண்டிங் ஆன மாதத்திலிருந்து ஜீவனாம்சம் தர சொல்லி ரீஆர்டர் போடுவாங்க. பேசிக்காக மெயின்டெனன்ஸ் பன்னெண்டு மாதத்திற்குள் பேலன்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணணும். அப்படி ஏன் தரலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. உடல்நிலை சரியில்லை, சரியான வேலை இல்லை, வருமானம் இல்லை, இது ஏதாவது ஒரு ரீசன் கோர்ட்டில் அதற்கான எவிடன்ஸோட சப்மிட் பண்ணணும். அதாவது கோர்ட்டில் தீர்மானம் செஞ்சு கோர்ட்டின் ஆர்டரை மதிக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஜீவனாம்சம் பெறுறதுக்கு மனைவி இரண்டாவது திருமணம் செய்து கொண்டால் ஜீவனாம்சம் கொடுக்க தேவையில்லை. அதற்கான ப்ரூஃப் எவிடன்ஸ் கோர்ட்டில் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அல்லது மனைவி நல்லா வசதியாக இருக்காங்க, தேவைக்கு அதிகமாக பணம் இருந்து வச்சிருக்காங்க அப்படின்னு எவிடன்ஸ் காட்டி ஜீவனாம்சம் தராமல் தவிர்க்க முடியும். மற்ற எந்த காரணங்களையும் காட்டி ஜீவனாம்சம் தராமல் இருக்க முடியாது. குழந்தைகளின் படிப்பு செலவிற்காகவும் பராமரிப்புக்காகவும் கட்டாயம் ஜீவனாம்சம் கொடுத்தாக வேண்டும். அந்த ஜீவனாம்சம் கொடுக்க சொல்லி கோர்ட்டின் ஆர்டரை மதிக்காமல் இருந்தால் அதை தவிர்த்து வேற ஏதாவது காரணத்தை சொல்லி தப்பிக்க நினைத்தாலும் கண்டிப்பாக சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
Thank you.